இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இதுவரை காலமும் இலங்கையை பொறுத்தவரை வாகனங்களுக்கான இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்தது. வாகனங்களை வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய முடியாது. இதனால உள்நாட்டில் இதுவரை பாவனையாக இருந்த வாகனங்கள்லாம் அது வந்து ஒரு சுழற்சி மாதிரி, அதாவது வாகனங்களுக்கு விற்பனை விற்பனை செய்கிறதாக இருந்தாலும் சரி, அதனை வேண்டதாக இருந்தாலும் சரி, இவ்வளவு காலமும் பழக்கத்தில் இருந்த வாகனங்கள் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டிருந்தது. இப்போ உதாரணமாக செகண்ட் ஹேண்டாக ஏதாவது ஒரு வாகனம் வாங்கணும் வேண்டும் வேண்டுமாக இருந்தால் கூட அதிகமான விலை செலுத்தியே அதனை வந்து வேண்ட வேண்டிய ஒரு நிர்பாக்கிய நிலை இலங்கையில் இதுவரை காலமும் இருந்தது. இதனால் வாகனங்களுடைய விலை வந்து சரியான ஒரு ரெண்டு மடங்கெல்லாம் அது வளர்ச்சி அடைந்து காணப்பட்டிருந்தது. சாதாரண மக்கள்லாம் அந்த வாகனங்களை கொள்வனை செய்கிறது சரியான கஷ்டமாக இருந்தது. இப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், வாகன வாகனங்களுக்கான இறக்குமதி கட்டுப்பாடு வந்து இன்றைய தினம் தளர்வு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை இளைஞர் யுவதிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்க போதும். இலங்கையில மோட்டார் வாகனத்தினுடைய மோட்டார் சைக்கிள்னு சொல்லிடணும், அதுல முன்னணி நிறுவனங்கள் ஒன்றாக இருக்கிற yamaha யமகாவைக்க வந்து யாருமே விரும்பாதவர்கள் யாரும் கிடையாது. அப்படி அதனுடைய தரமாக இருக்கட்டும், பெறுமதியாக இருக்கட்டும், எல்லாரும் இளைஞர் யுவதிகள் எல்லாருமே விரும்பி ஓடுற வாகனம் yamaha தான். அந்த வாகனம் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய போயினும் அதனுடைய அந்த டீலர்ஸுக்கான ஒரு ஒருங்கிணைவு கூட்டம் என்று சொல்லினோம். அது இன்றைய தினம் கொழும்புல நடைபெற்றிருக்கிறது. அதே சமயத்தில் வாகனங்களுக்கான பெறுமதி, வாகனங்கள் இறக்குமதி செய்யும் போது அதனுடைய விற்பனை விலை இருக்கு தானே, அதையும் இன்றைய தினம் வெளியீடு செய்திருக்கிறார்கள். அதை நான் மகிழ்ச்சியாக உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். புதிதாக வாகனம் வேண்ட போற ஆட்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. ஆரம்ப கட்ட விலை, அதாவது yamaha பைக்கினுடைய ஆரம்ப கட்ட விலையே ஏழு லட்சத்துக்கு மேலே தான் இருக்குது. பார்ப்போம் ஒவ்வொன்றும் என்ன விலை போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். yamaha motor பைக்கினுடைய ஆரம்ப கட்ட பெறுமதியை பார்த்தீங்களா, ஆறு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இந்த மோட்டார் பைக் இருக்குது. மோட்டார் பைக் மாடலில் பார்த்தோம்னு சொன்னால் ஆர்எஸ்எட் செட்டார் டிஸ்க் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற ஆண் பெண் இருபாலரும் பயன்படுத்தக்கூடிய இந்த வாகனம் இந்த பெறுமதிக்கு இருக்குது. அதே மாதிரி அடுத்தது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆர்எஸ்எட் செட்டார் ஸ்ட்ரீட் ரியாலிட்டி இந்த மோட்டார் பைக்கும் அதே மாதிரி தான் ஆண் பெண் இருபாலரும் பயன்படுத்தக்கூடிய வாகனம் தான் ஏழு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. அடுத்த பைக்கை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் F Z version two point zero இந்த மோட்டார் பைக்கினுடைய பெறுமதி பத்து லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. உண்மையிலே இந்த மோட்டார் சைக்கிளை நான் ஒரு நான்கு இரண்டு ஐந்து வருடங்களுக்கு முன்பு வேண்டியிருந்தேன். எனக்கு முடிஞ்ச பெறுமதி வந்து நாலு லட்சத்துக்கு முடிஞ்சிருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த விலை விலை ஏற்றம் அப்படின்னு சொல்லிடலாம், ரெண்டரை மடங்குக்கு அதிகமாக விலை அதிகரிச்சது பார்த்தீங்களா. இந்த motor bike F Z S F I version two four point zero பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இந்த பைக்கை நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதை பாருங்க, M T fifteen version two point zero பதினான்கு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இந்த மோட்டார் பைக்கை நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
R fifteen version four point zero பதினாறு லட்சத்தி ஐம்பது ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஆர் ஃபிஃப்டீனை நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மை உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை மடங்குக்கு அதிகமாக விலை அதிகரிச்சிருக்கு. அதாவது வாகன இறக்குமதி கட்டுப்பாடு விதிக்கப்பட்டதிலிருந்து தற்பொழுது அதனுடைய விதிக்கப்பட்ட அது தடை நீக்கப்பட்ட போது அன்னளவாக ரெண்டரை மடங்குக்கு அதிகமாக விலை அதிகரிச்சிருக்கு. இருந்தாலும் நல்ல ஒரு சந்தர்ப்பம், தவறவிடாதீங்க. Yamaha பைக் நீங்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருந்தால் வேண்டிக் கொள்ளுங்க, பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒரு முச்சக்கர வண்டி நாங்கள் இதற்கு முன், அதாவது தடை செய்யப்பட்ட காலத்துல ஏதாவது முச்சக்கர வண்டி வாங்க வேண்ட புறமாக இருந்தால் கூட அதிகமான பொ-, பெறுமதி, அதாவது பத்து லட்சத்துக்கிட்ட தேவைப்பட்டிருந்தது. ஆனால் தற்சமயம் அந்த தளர்வுகள் நீக்கப்பட்ட காரணமாக அதனுடைய உண்மை விலை நிலவரம் இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் செகண்ட் ஹேண்டில் நாங்கள் ஏதாவது வாகனங்கள் வேண்டப்புறமாக இருந்தால் அதனுடைய பெறுமதி இன்றைய தினம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. வாகனங்கள் வேண்டதாக இருந்தால் வாகனங்களை வேண்டும் போது செகண்ட் ஹேண்ட் அந்த வாகனங்களை வந்து வேண்டாக்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்ல நான் நினைக்கிறேன்னு சொன்னால் வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்ய பயணம் தானே. அதனால புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அந்த பழைய வாகனங்களுடைய விலைகள் பெறுமதிகளில் வீழ்ச்சி கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படும். இப்போ டேவிட் பீரிஸ் நிறுவனம், அதாவது பஜாஜ் என்று சொல்லிவிடும். இப்போ முச்சக்கர வண்டி நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் முதன்மை நிலை நிறுவனம் எது என்று கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த டேவிட் பீரிஸ் நிறுவனம் தான். அதனுடைய பஜாஜ் ஆட்டோ அப்படின்னு சொல்லிவிடும். அந்த முச்சக்கர வண்டியினுடைய விலைகள் அதனுடைய விளம்பரங்கள் இன்றைய தினம் அறிவுறுத்தலுக்கு வந்திருக்கிறது. நாங்கள் ஏதாவது புதிதாக ஆட்டோ கொள்வனை செய்யப்புறமாக இருந்தால் நீங்கள் முற்பதிவுகளை செய்யலாம் என்று சொல்லி அவர்கள் இன்றைய தினம் ஒரு விளம்பரத்தை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஜிஎஸ்டி தவிர்த்து, அதாவது ஆட்டோனுக்கு ஜிஎஸ்டி அந்த வரிகள் சொல்லியிருந்தான், இந்த வரிகள் தவிர்த்து ஆட்டோனுடைய பெறுமதி பதினாறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய். இது வந்து வரிகள் தவிர்ந்த விலை பெறுமதி. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை அவ்வாறு கிடையாது. அந்த வரிகள் சலுகைகள் எல்லாம் உள்ளடக்கியதாகத்தான் ஆட்டோவை நாங்கள் கொள்வனை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதனால அந்த சரக்கு மற்றும் சேவை வரி இந்த இரண்டும் அடங்கலாக ஆட்டோனுடைய மொத்த பெறுமதி பார்த்துவிடுவோம். என்ன, பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். இப்போ சாதாரணமாக இப்போ ஒரு நீங்கள் ஆட்டோ வேண்ட போறதாக இருந்தால் பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூறா தொண்ணூற்றி ஐயாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இப்போ இருபது லட்சத்துக்குள்ளதான், இப்போ அனளவாக இருபது லட்சத்துக்குள்ளதான் ஒரு ஆட்டோனுடைய பெறுமதி இருக்கிறது. அதனால செகண்ட் ஹேண்டாக ஏதாவது ஆட்டோ வேண்ட போகிற மாதிரியான ஒரு திட்டமிடல் உங்களுக்கு இருந்துச்சா இருந்தால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் புதிய ஆட்டோ வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக செகண்ட் ஹேண்ட் வாகனங்களுடைய பெறுமதி வீழ்ச்சி அடையும். அதற்கு பிறகு தேவையானவர்கள் அவ்வாறான வாகனங்களை நீங்கள் கொள்வனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என நான் நான் கருதுகிறேன். இந்த தகவலாம் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காணொலியை தயார் செய்திருக்கிறேன். இந்த ஆட்டோனுடைய விலை தொடர்பாகவும் அதே மாதிரி புதிதாக ஏதாவது வாகனங்கள் நீங்கள் கொள்வனை செய்யப்படுவதாக இருந்தால் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.